என்றும் நமக்குள் வசிக்கின்றார். தண்ணீரை இரத்தமாக மாற்றினார் அதிசயம். தண்ணீரை இரத்தமாக மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கின்றவர் நம் நடுவில் இருக்கின்றார். அற்புதங்கள் செய்கின்றவர் என்றும் நமக்குள் வசிக்கின்றார். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கின்றவர் நம் நடுவில் இருக்கின்றார். அற்புதங்கள் செய்கின்றவர் என்றும் நமக்குள் வாழ்கின்றார். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கின்றவர் நம் அருகில் இருக்கின்றார். அற்புதங்கள் செய்கின்றவர் என்றும் நமக்குள் வாழ்கின்றார். பாவியான உன்னையும் உயர்த்தினார் அதிசயம். பாவியான உன்னையும் உயர்த்தினார் அதிசயம். ஏழையின் மீது நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். ஏழையின் மீது நேசக்கரம் நீட்டினார் அதிசயம். அதிசயங்கள் செய்பவர் நம் அருகில் இருக்கின்றார். அற்புதங்கள் செய்கின்றவர் என்றும் நமக்குள் வாழ்கின்றார். தண்ணீரை இரத்தமாக மாற்றினார் அதிசயம். தண்ணீரை இரத்தமாக மாற்றினார் அதிசயம்.
வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கின்றவர் நம் அருகில் இருக்கின்றார். அற்புதங்கள் செய்கின்றவர் என்றும் நமக்குள் வாழ்கின்றார். அதிசயங்கள் செய்கின்றவர் நம் அருகில் இருக்கின்றார். அற்புதங்கள் செய்கின்றவர் என்றும் நமக்குள் வாழ்கின்றார்.
மத்தியிலே வருகை தந்த ஆண்டவர் இயேசுவை, அதிசயங்கள் பொழிகிற ஆண்டவரை, அற்புதங்கள் செய்கிற ஆண்டவரை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். மேரி மேக்டலினை போல, சக்கேயுவை போல, மத்தேயுவை போல, சமாரிய பெண்ணைப் போல நாங்களும் இறைவன் இயேசுவை சந்தித்திருக்கிறோம். அந்த ஆண்டவரை போற்றி புகழ்ந்து எங்களுடைய தேவைகளெல்லாம் அவரிடம் எடுத்து சொல்லியிருக்கிறோம். கண்ணீரோடு வேண்டுதல் செய்திருக்கிறோம். எங்களுடைய கவலைகளெல்லாம் அவரிடம் பகிர்ந்திருக்கிறோம். நமது வேதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் அத்தனையும் ஆண்டவர் இயேசுவிடம் கையளித்திருக்கிறோம். இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து நம்மை வழிநடத்தும் ஆண்டவர் என்று நாங்கள் கரம் நீட்டி வேண்டி இருக்கிறோம். நமது குடும்பத்தை பாதுகாத்தருளும் ஆண்டவர் என்று வேண்டி இருக்கிறோம். எங்களுடைய தனிப்பட்ட விசேடமான தேவைகளுக்காக நாங்கள் ஆண்டவரே, இந்த தேவைக்காக நான் உம்மை வேண்டுகிறேன் என்று மனதிலே நாங்கள் வேண்டி இருக்கிறோம். நம்புவோம், நாங்கள் கேட்ட அத்தனையையும் ஆண்டவர் நமக்கு தருவார். அந்த ஆண்டவரை போற்றி மாண்புயர் கீதத்திலே நாங்கள் பங்கெடுப்போம்.
உயரே அருளனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவுக்கு வருக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனித இனமே அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. மாண்புயரே அருளனுமானமே. பிதாவுக்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியும்
பேற்றியாகும்.
மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை
வலிமை வாழ்க யாவுமாக.
இருவரிடமாய்
வருகின்றவராம் தூய ஆவியானவர் அளவில்லாத சமமான புகழ்ச்சி என்றுமே உண்டாக. பரலோ அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர்.
அதில் சகல மதுரமும் இன்பமும் ஒன்றாயிருந்தது.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த விருப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவை எங்களுக்கு விட்டு சென்றேன். உமது திரு உடல் திரு இரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இறைவா, வாழிய இறைவா, தூய மூவொரு இறைவா, இறைவா, வாழிய மூவொரு இறைவா, இணைந்த மூவொரு இறைவா, இறைவா, வாழிய மூவொரு இறைவா, அழைக்கும் மூவொரு இறைவா, இறைவா, வாழிய மூவொரு இறைவா, மீட்கும் மூவொரு இறைவா, இறைவா, வாழிய மூவொரு இறைவா, ஹர்ஷிக்கும் மூவொரு இறைவா, இறைவா, வாழிய மூவொரு இறைவா, தந்தை வாழிய வாழியவே, வாழிய மூவொரு இறைவா.